வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவலில் நம்ம பார்க்க போவது சிவபெருமான் மீனவராக வந்த கடற்கரை திருத்தலத்தை தான் நாம் பார்க்க போகின்றோம். அதன் வரலாறை அறிய இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சிவபெருமான் நடத்திய திருவிளையாடலில் ஐம்பத்தி நான்கு அவற்றில் ஆழ்கடலில் யாருக்கும் அடங்காமல் பல நாட்களாக ஒரு சுறா மீன் வந்து பயங்கரமாக அட்டுழியம் செஞ்சிட்டு இருந்தது. அந்த வர கப்பலை கவுக்கிறது, மனிதர்களுக்கு துன்புறுத்துவது அப்படின்ட்டு அந்த சுறா மீன் வந்து ரொம்பவே தொல்லை கொடுத்துட்டு இருந்தது. இதனால் மீனவர்கள் அனைவருமே ரொம்பவே வருத்தப்பட்டாங்களாம். அப்படிப்பட்ட சுறா மீனை அடக்கி மீனவர் குல மகளாக அவதரித்த உமாதேவியை கரம் பிடித்து மணமுடிந்த திருத்தலமாய் மாரியூர் என்னும் கடற்கரை ஊர் உள்ளது. இங்கு வந்து பவள நிற வள்ளி அம்மன் சமேத பூவேந்திரநாதர், அதாவது சமேத பூவேந்திரநாதர் கோவில் அமைந்துள்ளது. திருவிளையாடல் புராணத்தில் ஐம்பத்தேழாவது நிகழ்வாக நடைபெற்ற வலை வீசிய படலத்தை பற்றி அதன் சரித்திரத்தை வரலாற்றை இப்போ நம்ம பார்க்கலாம். ஒரு நாள் மாலை பொழுது சாயந்தர நேரம் தனிமை இடத்தில் பரம்பொருளாகிய ஈசன் என்ன செய்கிறாரு, நால் வகையான வேத நூல்களில் உட்பொருளை உமாதேவிக்கு விளக்கி கொண்டிருந்தார். சிறிது நேரத்தில் அங்கு வந்த விநாயகரும் முருகரும் அன்னையின் மடியில் அமர்ந்து விளையாட ஆரம்பித்தார்கள். இதை எதிர்பாராத உமாதேவி தன் கவனத்தை மாற்றி குழந்தைகளுடன் பேச ஆரம்பித்து விட்டார்களாம். தர்மநெறி சாஸ்திரங்களை சொல்லும் வேத தத்துவங்களை புறத்தள்ளிவிட்டு குழந்தை பாசத்திற்கே முக்கியத்துவம் கொடுத்த பார்வதி மீது சிவனுக்கு கோபம் வந்தது. எந்தவித தர்மமோ முறையான விரத நெறி நெறிகளோ எதுவும் அறியாத மீனவர் குலத்தில் ஒரு பெண்ணாக நீ பிறப்பாயாக என ஈசர் ஈசன் வந்து உமாதேவியை சாபம் இடுறாரு. இதை கேட்டதும் பார்வதி மிகவும் கவலை அடைந்தார். இறைவன், தேவி, இதற்காக வருந்த வேண்டாம். நீ மீனவர் மகளாக வளர்ந்து பருவ ம மங்கையாகும் பொழுது வேளையில் நானே நேரில் வந்து உன் க உன்னை திருமணம் செய்து கொள்கின்றேன் என்று ஈசன் சொல்கிறாரு.
அவள் பார்வதி தேவிக்கு அவர் ஆறுதல் சொல்கிறாரு. தாய்க்கு இப்படி ஒரு சாபம் கொடுத்த தந்தையின் செயலை கண்டு ஆத்திரமடைந்த ஆனைமுகன், இந்த வேதங்களால் அல்லவா என் தாய்க்கு சாபம் கிடைத்தது, இவைகள் இனிமேல் இங்கு இருக்கக்கூடாது என முடிவெடுத்தாராம். அடுத்த கணமே வேத சுவடிகளை எல்லாம் தூக்கி கடல்ல வீசிட்டாரு. அதே நேரத்தில் ஆறுமுகமும் தன் பங்குக்கு தனது தந்தையின் கையில் இருந்த சிவஞான போத சுவடிகளை பிடுங்கி கடல்ல வீசினாராம். இதை சற்றும் எதிர்பார்க்காத சிவபெருமான் என்ன ஆச்சு, திகைத்து போனாராம். இதனால் ஈஸ்வரன் பெருமா ஈசனுக்கு ரொம்ப கோபம் அதிகமாக எடுத்தோம். தாங்கள் தனித்திருக்கும் வேலையின் அனுமதி இல்லாமல் குழந்தைகளை உள்ளே அனுமதிக்க கூடாது. இது வந்து நந்தி தேவன் செய்த வேலை. இத்தகைய அசம்பாவி அசம்பாவிதம் நடப்பதற்கு நந்தி தேவர் தான் காரணம். நீ பயங்கர சுறா மீனாக பிறந்து பிறந்து பிறாது வசைகளுக்கு ஆளாவாய் என சாபமிடுறாரு. அதன்படி அழகிய கடற்கரை தவமான மாரியூரில் ஒரு சிவபக்தராய் விளங்கிய மீனவர் குடும்பத்தில் பார்வதி தேவி பிறக்கிறாங்க, மகளாக பிறக்கிறாங்க. அங்கே வந்து பார்வதி தேவி மகளாக பிறக்கிறார். வருடங்கள் பல ஓடின. மனமுடிக்கும் பருவ மங்கையாக பார்வதி தேவி வளர்றாங்க. அதே சமயத்தில் அன்றாடம் ஆழ்கடலில் மீனவர்கள் தொடர்ந்து மீன் பிடிக்க போகும்போது சுறா மீன் பயங்கரமாக அவங்க பல வித கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் இனியும் சுறா மீன் அட்டுழியப்படுவதை தாங்கிக் கொள்ள முடியாது என முடிவெடுத்த மீனவர் தலைவர் என்ன செய்கிறாரு, ஒரு அறிவிப்பை வெளியிடுறாரு. எவர் ஒருவர் ஆழ்கடல் துன்புறுத்தும் சுறா மீனை அடக்கி பிடிக்கிறாரோ அவருக்கு என்னோட மகளை நான் திருமணம் செய்து வைக்கிறேன் என்று அவர் சொல்கிறார். ஒரு மீனவர் வேடம் பூண்டு மாரியூருக்கு வந்த இறைவன், அதாவது சிவன் தான் வராரு, சுறாவை அடக்க வந்திருப்பதாக ஊர்க்காரர்களிடம் அவர் காவலரிடம் சொல்கிறாரு. அவரை அனுப்ப ஏற்பாடு செய்தனர். இதையடுத்து ஆழ்கடலில் ஆர்ப்பாட்டம் செய்து வந்த சுறாவை இறைவன் தனது வலையில் எளிதாக பிடித்தாராம். இதனால் கரையில் இருந்த மீனவர்கள் சந்தோஷத்தில் துள்ளி குதித்தனர். ஏற்கனவே மீனவர் தலைவரின் வாக்குப்படி அவரது மகளை பார்வதியை கரம் பிடித்தார் இறைவன்.
இந்த சுவையான புராண நிகழ்வு நடந்ததை எடுத்து காட்டும் விதமாக ஆண்டுதோறும் சித்ரா பௌர்ணமி திருநாளில் கடலுக்குள் வலை வீசும் படலத்தை உண்மை சம்பவம் போல் நடத்தி காட்டுகின்றன. இந்த புராண நிகழ்வு நடந்ததை எடுத்து காட்டும் விதமாக ஆண்டுதோறும் சித்ரா பௌர்ணமி திருநாளில் கடலுக்குள்ள வலை வீசி உண்மை சம்பவம் போல் அவங்க வந்து நடத்திட்டு இருக்காங்க. திருவிழாவை எடுத்து நடத்துகிறாங்க. சுறாவை அடக்க முடிந்ததும் சுவாமி பூவேந்திரநாதர் அம்பாள் பவள நிற வள்ளி திருமண நிகழ்வு கோவில் வளாகத்தில் அமைந்திருக்கும் அலங்கார பந்தலில் வெகு விமர்சையாக நடைபெறும். மண விழாவையொட்டி நடைபெறும் பிரம்மாண்ட அன்னதானம் திரளான பக்தர்கள் அதில் கலந்துப்பாங்க. இந்த திருக்கோவில் இத்திருக்கோவிலை வந்து கிபி பதிமூணாம் நூற்றாண்டில் முதலாம் மாறவர் மாறவர் மன் சுந்தர பாண்டியன் காலத்தில் சுவாமி அம்பாளுக்கு தனித்தனியாக கோவில்கள் கட்டப்பட்டன. சுவாமி சந்நிதியில் வலப்பக்கம் அம்பாள் கோவில் இருக்குது. செலவழி செய்தியின்படி வருண பவ பகவான் தன் சாப விமோச்சனத்திற்காக பரம்பொருளுக்கு லிங்க பிரதிஷ்டை செய்து வைத்தாராம். ஒரு சமயம் இந்திரனுக்கும் வருட பகவானுக்கும் சண்டை வந்தது. அவங்களுக்குள்ள ஏற்பட்ட சண்டையில் வருட ப வருணனது கை கால்கள் கட்டப்பட்டு கடலை தூக்கி எறியப்பட்டாராம். பல நாட்களாக கடலை தத்தளித்த வருண பகவான் இறுதியில் மாரியூர் கடற்கரையில் வந்து தங்கினார். அங்கு மனதில் லிங்கம் அமைத்து வழிபட்டு வந்தார். ஒரு கட்டத்தில் அவரது பிரார்த்தனைக்கு இணங்கிய சிவன் அவருக்கு காட்சி தந்து சாப விமோச்சனம் கொடுத்தாராம். அங் அதனால் கரையேறிய பகுதியாக வருண கரையே வருண பகவான் கரையேறிய பகுதியாக பகவான் கரையேறிய பகுதியாக இந்த தீர்த்த கட்டம் விளங்குவதால் வருண தீர்த்தம் என அழைக்கப்படுகிறது. மார்கழி மாதத்தில் இதை நினைவூட்டும் வரும் விதமாக வருண பகவானுக்கு தீர்த்த வாரியம் நடைபெறுகின்றது. ஆடி மாதம் புரட்டாசி அமாவாசையில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து இங்கே முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதற்கு பக்தர்கள் நூற்றுக்கணக்கானோர் இங்கே வந்து திதி கொடுப்பாங்களாம். அது மட்டும் இல்லை, இங்கே வந்து க கணவன் மனைவி சண்டை ஒற்றுமைக்காகவும், திருமணம் தடை நீங்கவும், அது மாதிரி குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு, நாள்பட்ட கேஸ் நடக்கும் இல்லைங்களா கோர்ட்டில், அதுக்கான தீர்வுக்காகவும் இத்திருத்தலத்திற்கு வந்து ந வணங்கி வேண்டுதல் வச்சுட்டு போவாங்களாம். அந்த வேண்டுதல் நிச்சயமாக நடக்கும்ன்ட்டு சொல்லப்படுகின்றது. இந்த திருக்கோவில் வந்து காலை ஐந்து மணி முதல் பகல் பன்னெண்டு மணி வரையும், மாலை நான்கு முப்பது மணி முதல் எட்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடியிலிருந்து வாலி நோக்கம் செ நோக்கம் செல்கின்ற நெடுஞ்சாலையில் பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில்.